அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மதீனா முனவ்வராவில் நம்ம இருக்கோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சலாம் சொல்லிட்டு வெளியேறக்கூடிய இடம் பகுதி. இந்த இடம் எந்த இடம்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்க ஹிஜ்ரத்திலேருந்து வந்தப்போ ஹஜ்ரத் அபூ அய்யூப் அன்சாரி இல்லாத தன்னோட வீட்டில் தங்கினாங்களே, அந்த வீடு இருந்த அந்த பகுதி தான் இது. கரெக்டாக பாருங்கள், அந்த மணரா மேலே அந்த பச்சை குபா தெரியுது பாருங்கள். இங்கே சலாம் சொல்லிட்டு மக்கள் வெளியேறுறாங்க. வெளியேறக்கூடிய பகுதியில் அப்படியே வந்தோம்னா இந்த கேட்டு தான் ஹஜ்ரத் அபூ அய்யூப் அன்சாரி தன்னுடைய வீடு இருந்த பகுதி. இந்த மரக்கதவு இருக்குது பாருங்கள், இதுதான் அபூ அய்யூப் அன்சாரி தன்னுடைய வீடு இருந்த பகுதி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்து. கண்ணியத்திற்குரியவர்களே, நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு வந்த பொழுது இங்கே உண்டான அன்சாரிகள் ஒவ்வொருவரும் அவருடைய வீட்டில் தான் அல்லாஹ்வுடைய ரசூல் தங்கணும்னு சொல்லி ரொம்ப ஆசையாக அவளோடு எதிர்பார்த்தாங்க. இப்போ அந்த நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய இந்த கஸ்வா ஒட்டகம் எங்கே போய் நிற்கிதோ அங்கே நான் தங்குறேன்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஒரு பெருமானாருடைய அந்த ஒட்டகம் சஹாபாக்களுடைய வீடுகளுக்கு மத்தியில் வலம் வருது. கடைசியாக ஒரு சஹாபி வீட்டு முன்னாடி வந்துச்சு. அந்த பாக்கியம் பெற்ற அந்த சஹாபி யாருன்னா ஹஜ்ரத் அபூ அய்யூப் அல் அன்சாரி ரலியல்லாஹு சஹாபி. அந்த வீட்டில் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்கினாங்க. ஆனால் இந்த அபூ அய்யூப் அன்சாரி ரலியல்லாஹு தங்கியிருந்த வீட்டுக்கு முன்னால் உண்டான அந்த காலத்தில் துப்பாங்கிற அரசர் இங்கே மதீனாவுக்கு வந்த பொழுது நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக அந்த வீட்டை விலைக்கு வாங்கி இந்த நபி வரும்பொழுது என்னுடைய அன்பளிப்பாக கொடுத்ததுன்னு சொன்னாங்க. அந்த வீடு தான். அந்த வீடு நம்ம சலாம் சொல்லிட்டு வெளியே வர பாருங்க, அந்த பகுதியில் இருக்குது. இந்த மரக்கதவு இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடம் தான் ஹஜ்ரத் அபூ அய்யூப் அல் அன்சாரி தன்னுடைய வீடு. ஹஜ்ரத் அபூ அய்யூப் அல் அன்சாரி தன்னுடைய வீடு இருக்கக்கூடிய அந்த பகுதியை ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க. இந்த இடம் தான்.